தமிழ்நாடு திருமண அமைப்பு தொழிலாளர்கள் நல சங்கத்தின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் மாநில அளவிலான நிர்வாகிகள் பொறுப்பேற்பு விழா திருச்சி அருண் ஹோட்டலில் ஜி சரவணாமிர்தம் தலைமையில் நடைபெற்றது. Ekambaram Karthikeyan, S V R Sivakami ஆகியோர் முன்னிலை வகிக்க சங்கத்தின் மாநில தலைவர் கோவை கல்யாண சொர்க்கம் ராமசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கும் வகையில் சிறப்புரை நிகழ்த்தினார். தமிழகம் முழுவதும் இருந்து திருமண அமைப்பு தொழிலாளர்கள் நல சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள திருமண அமைப்பாளர்களுக்கு அரசு உரிய தொழில் அங்கீகாரம் வழங்க வேண்டும், மோசடி திருமண அமைப்பாளர்களை கண்டறிந்து களைய நடவடிக்கை எடுக்க வேண்டும், நல வாரியத்தில் சேர்க்க வேண்டும், மேலும் திருமண அமைப்பாளர்களின் ஒற்றுமையை அரசுக்கு தெரியப்படுத்தி தங்களது கோரிக்கைகளை வென்றெடுக்க ஏதுவாக தமிழகம் தழுவிய அளவில் பேரணி, பொதுக்கூட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதம் உள்ளிட்ட போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வாய்ப்பு கொடுத்த வேப்பூர் மீட்டிங்ல இந்த ஒரு வருட காலத்தில் அந்த அமைப்பாளர்கள் நிலையை அந்த அமைப்பாளர்களுக்கே நாம் உணர்த்தி விட்டோம். இந்த ஒரு வருட காலத்தில் இன்றைக்கு நான் திருச்சியில் ஒரு கூட்டம் நடத்திய செல்வராஜ் அவர்களுக்கும் இந்த ரெண்டு கூட்டத்தின் வாயிலாக இந்த திருமண அமைப்பாளர்கள் சிந்திக்கக்கூடிய நிலைக்கு வந்த நேரத்தில் புதுக்கோட்டையில் லட்சுமணன் நடத்திய கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தஞ்சாவூரில் கூட்டம் அவரோட இணைஞ்சது. ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவர் படாத பாடுபடுத்திட்டார். யாருக்கு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். வடக்கிருந்த சங்கம் அவங்க அந்த சென்னை, இந்த தெற்கே இருந்த சங்கம் ஓரளவுக்கு தமிழ்நாடு முழுக்க சங்கங்களை விரிவாக்கம் பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் நிர்வாகத்தை விட்டுட்டு வெளியே வந்துட்டார். அந்த சங்கத்தோட செக்ரட்டரிய அந்த செக்ரட்டரிய அவர் சங்கத்திலிருந்து அவர் நடவடிக்கை பிடிக்கிறேன்னு தான் அவர் போறார். ஆனா அந்த சங்கத்தில் இருக்கிறவரை அவரும் சங்கத்தை திறந்தெடுக்கிறார்.